கேரள மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் காரணமாக பலாப்பழம் சாப்பிட்டால் போதை வருமா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில்.
விஸ்கியோ ரம்மோ இல்லை, ஒரு பலாப்பழத்தை சாப்பிட்டதற்காக கேரள அரசு பேருந்து டிரைவர்கள் 3 பேர் மது அருந்தி இருப்பதாக சோதனையில் பாசிட்டிவ் ரிசல்ட் வர அதிகாரிகள் அபராதம் விதித்துள்ளனர். நாங்க ஒரு சொட்டு கூட மது அருந்தவில்லை, எதுக்கு எங்களுக்கு ஃபைன் என டிரைவர்கள் கேட்க, மெஷின் பொய் சொல்லாது, நீங்க குடிச்சு இருக்கீங்க என அதிகாரிங்க கூற, என்னடா இது வம்பா போச்சுன்னு 3 ஓட்டுநர்களும் விழி பிதுங்கி நின்று இருக்காங்க. இந்த சம்பவம் கேரளாவின் பந்தளத்தில் உள்ள KSRTC டிப்போவில் ஒரு வழக்கமான காலை நேரம் நக்கலான மற்றும் நகைச்சுவை கலந்த நிகழ்வாக மாறியது. அங்கு பேருந்தை இயக்க வேண்டிய ஓட்டுநர் ஒருவர் மதுபானம் அருந்தாத போதிலும் மூச்சு பரிசோதனையில் தோல்வியடைந்ததற்கு அவர் சாப்பிட்ட சில தேன் பலாப்பழங்கள் தான் காரணம் என்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தங்கள் ஷிப்டுக்கு முன் கட்டாயமாக செய்யப்படும் மூச்சு பரிசோதனையில் ஓட்டுநரின் ஆல்கஹால் மீட்டர் அவரது கண்களையே வியக்க வைக்கும் அளவுக்கு, அதாவது 0லிருந்து 10 எட்டியது. இது சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படும் அளவை விட அதிகமாக இருந்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் ஓட்டுநர் தான் மது அருந்தவில்லை என்பதை திட்டவட்டமாக மறுத்து தன்னை இரத்த பரிசோதனைக்கு உட்படுத்தவும் கோரிக்கை வைத்தார். ஒரு கட்டத்தில் அந்த அதிகாரிகளுக்கு மனுஷங்களை நம்புறதா இல்ல மெஷினை நம்புறதான்னு ஒரே குழப்பம். அப்படி என்னதாயா சாப்பிட்டு வந்தீங்க, மெஷின் பொய் சொல்லாது அதிகாரி கேட்க, ஏங்க 3 பேரும் பலாப்பழம் தான் சாப்பிட்டு வந்தோம் என மீண்டும் சொன்னதையே திரும்ப திரும்ப கூறியிருக்கிறார்கள். பிறகு அந்த அதிகாரிகளே நாட்டாமை கணக்கா ஒரு டெஸ்ட் வச்சு இந்த வழக்குல தீர்ப்பு சொல்லிடுவோம்னு முடிவு செஞ்சு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் எடுத்து நெகட்டிவ் ரிசல்ட் வந்த ஆளை கூட்டிக்கிட்டு வாங்க, அவருக்கு 4 பலாச்சுளைகளை சாப்பிட கொடுங்கன்னு கொடுத்து இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு மீண்டும் மூச்சு சோதனை செய்து பார்த்தபோது அவரும் மது அருந்தி இருப்பதாக காட்டியுள்ளது. சரிப்பா, நீங்க சொல்றத ஒத்துக்கிறோம். அந்த 3 டிரைவர்களுக்கும் எந்த அபராதமும் விதிக்காமல் விட்டு இருக்காங்க. தேன்பலா என்பது கேரளாவில் அதிகம் விளையக்கூடிய ஒரு வகை பலாப்பழம். இந்த பழத்தில் இயற்கையாகவே சர்க்கரை அதிகம் உள்ளது. அதிகமாக பழுத்த பலாப்பழத்தில் இயற்கையான நொதித்தல் காரணமாக சிறிதளவு எத்தனாலை உற்பத்தி செய்யலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். பழுத்த பலாப்பழத்தை சாப்பிட்டு மூச்சு சோதனை செய்தால் இது போன்ற ரிசல்ட் வரத்தான் செய்யும் என்கின்றனர். பலாப்பழம் மட்டுமல்ல, வேறு சில பழங்களில் இது போன்று நிகழும் என கூறுகின்றனர். பழங்கள் மட்டுமல்ல, புளித்து போன மாவுகளில் கூட இது போன்று நடக்கும் என்கின்றனர். சில வகை உணவுகள் அதிகம் புளிக்கும் போது, பழங்கள் அதிகம் பழுத்து வரும் போது எத்தனாலை உற்பத்தி செய்கின்றன. அவை உணர்திறன் வாய்ந்த மூச்சு பரிசோதனை இயந்திரங்களை குழப்பக்கூடும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.